பிடிவாதம் இருக்கும், அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுற ஒரு எண்ணம் இருக்குமா? ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு தாங்க. எல்லா ராசி லக்னமாகட்டும் குலதெய்வ வழிபாடு. நான் சொல்கிறது வந்து லக்னத்துக்கு 100% பொருந்தும் இந்த பரிகாரம்னா. பரிகாரம் சரி, பலனும் சரி. ஓகே, ராசிக்கு 50% பொருந்தும். ஓகே, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, பூஜை அர்ச்சனைகள் அபிஷேகம் நம்ம முறைப்படி நம்ம பண்ணணுமோ பண்ணுறது, தேங்காய் சாதம் செஞ்சு அங்கே இருக்க ஏழைகளுக்கு கொடுக்கும்போது அங்கே போயிட்டு என்ன பண்ணலாம்? அபிஷேக ஆரத்தி பண்ணுறது, அந்த கோயிலில் உள்ள பிரசாதத்தை வாங்கிட்டு வந்துடுறது. இதை பண்ணுங்க, கண்டிப்பாக பண வரவு ஜாஸ்தியாகும். அப்போது அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவங்களுக்கு என்ன பண்ணலாம்? ஜெய் ஸ்ரீராம். கும்பராசி கும்ப லக்ன நண்பர்களுக்கு உண்டான பதிவு இது. குறிப்பாக கும்பராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது இல்லையா? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த பதிவு அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் உள்ள உங்களுக்கு உண்டான பதிவு இது. நார்மலாகவே நான் நினச்சதை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ராசி எதுனா கும்பம். குறிப்பாக லக்னம், மெயினாக லக்னம். சரிங்களா? இதில் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் அப்படின்னும்போது அவிட்டம்னாலே பிதாமகர் பீஷ்மர் பிறந்த நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அவர் ஒரு பிடிவாதம் இருக்கும், அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுற ஒரு எண்ணம் இருக்குமா? ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணும், ஒரு ப்ரெஷர் அனுபவிக்கும். இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். தெய்வீக வழிபாடு, சித்தர் ஜீவ சமாதி, பெண்களால் பிரச்சனை, இது வந்து யாருக்கு இருக்கும்? கும்ப லக்னம் அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் உங்களுக்கு இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? ஓகே, இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வரணுமே, என்னுடைய கர்ம நிவர்த்திக்குண்டான திருக்கோவில் எது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? எழுதிக்கிறேங்க. பிரம்ம ஞான புரீஸ்வரர் திருக்கோவில், கொற்கை. இது வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் மகாமக குளத்துலேருந்து 4வது கிலோமீட்டர் இந்த கோவில் இருக்குது. கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போங்க. தக்காளி சாதம் வாங்கி அங்கே இருக்க ஏழைகளுக்கு தானம் அளியுங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன பிரச்சனையிலேருந்து கர்ம நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு பரிகாரமாக இது உங்களுக்கு உபயோகப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? குலதெய்வ வழிபாடு தாங்க. எல்லா ராசி லக்னமாகட்டும் குலதெய்வ வழிபாடு. நான் சொல்கிறது வந்து லக்னத்துக்கு 100% பொருந்தும் இந்த பரிகாரம்னா. பரிகாரம் சரி, பலனும் சரி. ஓகே, ராசிக்கு 50% பொருந்தும். ஓகே, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, பூஜை அர்ச்சனைகள் அபிஷேகம் நம்ம முறைப்படி நம்ம பண்ணணுமோ பண்ணுறது, தேங்காய் சாதம் செஞ்சு அங்கே இருக்க ஏழைகளுக்கு கொடுக்கும்போது கடன் நிவர்த்தி அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக செட்டில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, ஓகே, இது சொல்லியாச்சு. பண வரவு வேணுமே, பண வரவுக்கு என்ன பண்ணலாம் சொல்லலாமா? பண வரவுக்கு என்ன சொல்லலான்ட்டு, அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு உண்டான பணவரவு பரிகார கோவில் இது. சரிங்களா? அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், தரங்கம்பாடி, பூம்புகார் மாவட்டத்தில் உள்ள இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ணலாம்? அபிஷேக ஆரத்தி பண்ணுறது, அந்த கோவிலில் உள்ள பிரசாதத்தை வாங்கிட்டு வந்துடுறது. இதை பண்ணுங்க, கண்டிப்பாக பண வரவு ஜாஸ்தியாகும். அப்போது அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவங்களுக்கு என்ன பண்ணலாம்? அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் லக்னமாக உள்ள உங்களுக்கு உண்டான ராசியாக இருந்தாலும் 50% பொருந்தும். சரிங்களா? அருள்மிகு பாண்டவ தூத பெருமாள் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலேருந்து உள்ள எதிர்க்க போகிற ரோட்டில் இந்த கோவில் உண்டு, திருக்கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு என்ன பண்ணலாம்? என்ன கொண்டு போகலாம்? அவல் கொண்டு போகலாம், துளசி கொண்டு போகலாம். அங்கே இருக்க ஸ்ரீகிருஷ்ணருக்கு வச்சு படையல் பண்ணிவிட்டு கொண்டு வந்து நீங்கள் சாப்பிட்லாம். அங்கே இருக்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். 100% சொல்கிறாங்க, பண வரவு ஸ்டார்ட் ஆகிடுங்க. வேணா செஞ்சு பாருங்கள். சரிங்களா? மகிழ்ச்சியாக வாழ்வோம். இறைவன் அருள் கண்டிப்பாக, ஸ்ரீகிருஷ்ணர் கண்டிப்பாக அருள் கொடுப்பார் என்று கூறி இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.